எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, மழை காலங்களில் ஆட்டை எப்படி பராமரிக்கலாம், எப்படி பாதுகாக்கலாம், என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்காக எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து ஆடு வளர்க்குறீங்கன்னா இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். 2-3 பேர் வந்து ஆடு என்ன விலை இருக்குது அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. நானும் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஆடு வந்து நான் வச்சில்ல, ஆடு முன்னாடி வளர்த்துக்கிட்டு இருந்தோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நிறைய ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க நான்லாம் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ அவங்க ஆடு வளர்க்கல. இப்போ வந்து அவங்க வேறு வேலை செய்கிறாங்க. ஆடு வந்து எங்கள் அருகில் உள்ள சந்தையில் கொஞ்சம் கம்மியான விலைக்கெல்லாம் கிடைக்குது. அது எப்படின்னா, பெரிய ஆடுங்கள்லாம் வந்து ரேட் அதிகமாக இருக்கும், எடை சம்மந்தமானது. குட்டி ஆடுங்கள்லாம் வந்து 1500 ரூபா விலையிலேருந்து ஆடுகள் கிடைக்கிது. வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கியாந்து தர முயற்சி பண்ணுறேன். அதான் நான் செய்ய முடியும், வேறு எதுவும் செய்ய முடியாது. சரிங்களா? இன்றைக்கி வந்து ஆட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே நம்ம வந்து மழை காலத்துக்கு முன்னாடியே போட வேண்டிய தடுப்பூசிகளை கட்டாயமாக கால்நடை மருத்துவரின் அறிவுரைப்படி போட்டுடணும். அப்படி இல்லாட்டி நம்ம கால்நடை மருத்துவங்களுக்கு ஓட்டிகிட்டு போனால் ஆடுகளுக்கு ஊசி போடுவாங்க, கட்டாயமாக அதை போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் மழையினால் வர நோய்கள் எதுவுமே ஆட்டை பாதித்து நம்மளோட வளர்ப்பு முறைகளை வந்து அது கெடுக்காமல் இருக்கும். அது கட்டாயமாக நம்ம பராமரிக்கணும் மழைக்காலங்களில். இன்னொன்று, குட்டிகளை மழையில் நனைவிடக்கூடாது. அப்படி நனைஞ்சதுன்னா நிறைய நோய் இன்ஃபெக்ஷன்கள் ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமானதாக ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து ஆட்டுக்கு வந்து வைக்கோல் கீழே பரப்பி ஆட்டுக்குட்டிகளை படுக்க வைக்கணும். கொட்டகை வந்து ஈரம் இல்லாமல் பராமரிக்கணும். அப்புறம் வந்து நனைஞ்சி போன தீவனங்களை ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடாது. பசுந்தீவனங்கள் ஓரளவு கொடுத்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி கடலை கொடிகளை அதிக அளவில் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டும் ஈக்குவலாக கொடுக்கும்பொழுது புற்கள் அதிகமாக சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா, சாணி கொஞ்சம் தலை தலைன்னு ஆட்டு புழுக்க போடும். அதை நம்ம பார்த்துட்டு கழிச்சல்னு நினச்சிடுவோம். அதனால் நம்ம வந்து காஞ்ச தீவனங்கள் கொடுக்கும்பொழுது ரெண்டும் சமமாகிறதுனால கழிச்சல் வராது, சாணி கொல கொலன்னு வராது, கரெக்டாக நார்மலாக இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லது தானுங்களா. இன்னொன்று, மழை பெஞ்ச ஈரத்தில் கொண்டு ஆட்டை மேய்ச்சிங்கன்னா கழிச்சல் உண்டாகும். அது மட்டும் இல்லாத வயிறு உப்பசம் அதிகமாகும். அப்புறம் செரிக்கிறது பிரச்சனைகள் ஏற்படும். இது எல்லாமே தவிர்க்கணுன்னா நம்ம வந்து காலையில் 9 மணிக்கு ஆடுகளை ஓட்டிகிட்டு போகலாம். அப்படி இல்லாட்டி ஈரப்பதமும் பனியும் எப்படி இருக்குது கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து 10-11 மணிக்கு கூட ஓட்டிக்கிட்டு போகலாம். அதுக்கு மேற்பட்டு ஈவினிங் 4 மணிக்கெலாம் வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடணும். அதுக்கு மேற்பட்டு நம்ம மேய்க்கக்கூடாது. ஏன்னா அந்த பனித்துளிகள் வந்து விழ ஆரம்பிச்சிடும். ஆடுகளுக்கு வந்து குழம்பழுகல் நோயெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப ஈரத்துலேயும் நம்ம கொட்டகைக்குள்ளே ரொம்ப ஈரப்பதமும் அந்த அளவுக்கு அதிகமானதாக இருக்கும் பொழுது ஆடு குழம்பழுகல் நோய் ஏற்படும் கட்டாயமாக. நீங்கள் வந்து அதை தவிர்க்கணும். அதே சமயம் கொட்டகையை சுற்றி அதிக ஈரம் தேங்காமல் மழை வந்து ரொம்ப தேங்கி நிற்காத அளவுக்கு பராமரிக்கணும். அப்படி அதிகமாக தேங்குச்சுன்னா கொசு தொல்லைகள், அப்புறம் ஒட்டுண்ணிகள் வந்து அதிக அளவில் பெருகி இது மூலயமா ஆடுகளுக்கு நஞ்சு நோயெல்லாம் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதை முக்கியமாக கவனிக்கணும். இன்னொன்று, ஆடு வந்து போயிட்டு ஈரப்புற்களை மேயும் பொழுது வாயெல்லாம் புண்ணு வர்றதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் காய்ச்சலில் இருந்தும் உடனே வந்து ஈரப்பதமான புற்களை தின்னும் பொழுது அதில் இருக்கிற புழுக்கள்லாம் வந்து வாயில் வந்து புண்ணு வர்றதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் வந்ததுன்னா நம்மளோட ஆடு வளர்ப்பில் நமக்கு அதிக அளவில் நஷ்டங்கள் ஏற்படவும் ஆட்டுக்கு நிறைய நோய்கள் ஏற்படவும் காரணங்களாக இருக்குது. அதனால் அதை தவிர்க்கணும். நம்ம சொன்ன டைமுக்கு நீங்கள் ஓட்டிகிட்டு போனாலே எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஆடு ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். ரத்த கழிச்சல் தடுப்பு மருந்தை வந்து கட்டாயமாக வந்து கால்நடை மருத்துவரை அறிவுரைப்படி நம்ம கால்நடைகளுக்கு வழங்கணும். கட்டாயமாக ஆட்டுக்கு கொடுக்கணும் நீங்கள். அப்போ தான் இந்த மழையால் வர ரத்த கழிச்சல் நோயும் பாதிப்பு இல்லாத சரி பண்ண முடியும். மழைக்காலங்களில் வந்து நனைய விடவே கூடாது ஆடுகளை. நீங்கள் வந்து மழை வருது தானே பரவாயில்ல அப்படின்னு ஓட்டிகிட்டு போனோன்னா நம்ம போகிற வழியில் வந்து மின்னல்கள் ஏற்பட்டால் ஆட்டுக்கும் வந்து மின்னல் தாக்கி ஆடு இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஓட்டிகிட்டு போகிற நமக்குமே ஏதாவது பாதிப்புகள் வரும். அதனால் கட்டாயம் மழை இடி இருக்கும் பொழுது ஓட்டிகிட்டு போகிறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. அது மட்டும் இல்லை, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு மரத்துங்கீழே நிற்கிற அந்த வேலைகளை நம்ம வச்சிக்கவே கூடாது. ஏன்னா வந்து இடி எப்பொழுதுமே பச்சை மரத்தில் தான் உடனடியாக இடி விழும். அப்படி நம்ம வந்து கொண்டு மரத்து நிழலில் நிற்கும் பொழுது அந்த இடி விழுந்து ஆடுக்கும் பாதிப்பு இருக்கும், ஆடு மேய்க்க போகிற நமக்குமே அந்த பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இது எல்லாத்தையுமே கட்டாயமாக கவனத்தில் எடுத்துக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, குளம் ஏரியை சுற்றி நம்ம மேய்க்கிறோம், குளத்துல இருக்கிற தண்ணியை வந்து ஆடுகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ என்ன ஏற்படும்னா தட்டை புழுக்கள் வந்து ஆடோட வயிற்றுல உருவாகிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா முன்னெச்சரிக்கையாக அதுக்கான மருத்துவ முறைகளை வந்து கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி நம்ம வழங்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம கால்நடை மருத்துவமனைக்கு ஓட்டிகிட்டு போகிறோன்னா அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து இப்படி எல்லாமே நம்ம பராமரிக்கணும் ஆடு வளர்ப்பில். ஏன்னா வந்து நம்ம வந்து ஆட்டை நம்பி தான் வாழ்வாதாரமாக கொண்டுட்ருப்போம். ஏன்னா நிறைய கிராமங்களில் ஆட்டை நம்பி தான் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் கிராமங்கள்லையும் நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஒரு ஆடாக இருந்தாலும் ரெண்டு ஆடாக இருந்தாலும் கரெக்டாக பார்த்துக்கணும். மழைக்காலங்களுக்கு முன்னாடியே போட வேண்டிய தடுப்பூசிகளை கரெக்டாக போட்டுடணும். ஆட்டை ஓட்டிகிட்டு போய் கால்நடை மருத்துவங்களில் கரெக்டாக காமிச்சு அதுக்கான பிரச்சனைகளை சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நம்ம சரி பண்ணிக்கணும். இது எல்லாமே நம்ம கவனத்தில் எடுத்து தான் ஆடு வளர்ப்பில் இறங்கணும். ஏன்னா இது எல்லாமே முக்கியம். சமயம் நம்ம ஆடு வந்து வளர்க்குற இடத்துல கொட்டகையில் ஈரம் இருந்ததுன்னா சுண்ணாம்பு தூளை வந்து சுற்றி போட்டு விட்டோன்னா அந்த ஈரப்பதத்தினால நோய் கிருமிகள் பரவாமல் கரெக்டாக தடுக்கப்படும். நம்ம வந்து ஆடு வளர்ப்பு நம்ம வந்து வளர்க்குறோன்னா நம்ம வந்து ஒரு உணர்வு பூர்வமாக இறங்கி தான் நம்ம ஆடு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் வந்து அதுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உடனுக்குடன் நம்ம சரி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் முன்னெச்சரிக்கையும் படுத்தும் பொழுது இன்னும் வந்து ஆட்டில் எந்த விதமான இறப்பும் இல்லாமல் 100% வந்து ஆட்டு பண்ணை லாபகரமானதாக நம்ம கொண்டு போக முடியும். அதனால் நீங்கள் ஆடை ஒன்றொன்றையுமே கரெக்டாக பராமரிப்பு செய்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
இது என்னென்னா, நம்ம வந்து அந்த மாதிரி மேய்ஞ்சி ஆடுகளுக்கு வாயில் புண்ணு வந்துருச்சுன்னா வேப்பெண்ணெயில் மஞ்சத்தூளை குழச்சி தடவிட்டு வந்தீங்கனாலே நார்மலாக சரியாயிடும். ஏன்னா இங்கேயுமே நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி ஆடுங்களுக்கு வந்திருக்கு. அவங்க அதை தான் செஞ்சாங்கன்னு எங்ககிட்ட சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் உங்ககிட்ட சொல்கிறோம். அந்த மாதிரி ஆட்டுக்கு வாயில் புண்ணு வந்துச்சுன்னா வேப்பெண்ணையும் மஞ்சளும் குழச்சி தடவிட்டு வாங்க, சரியாயிடும், ஒன்றும் பயப்பட வேண்டியில்லை. மேலும் உங்களுக்கு கால்நடை சம்மந்தமாக ஏதேனும் தகவல்கள் தேவைன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பதிவிட நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து கால்நடை சம்மந்தமாக எது தேவைனாலும் sumi channel பாருங்கள். ஏன்னா கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவலும் sumi channel ஒளிபரப்பு செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள், உங்களோட ஆதரவை கொடுங்க. நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், பார்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். என்னென்னா நிறைய வீடியோஸ் பண்ண முடியும். அதனால தான் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.